என் வரலாகிய கத்தாவே உண்மையில் அன்பு கூறுவேன் கத்தரின் கண்மலையும் என் கோட்டையும் என் ரச்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிறேன் தூக்கோமும் என் கேடகமும் என் ரச்சனை கோமும் என் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார் துதிக்கு பாதராக கத்தையை நோக்கிவிடுவேன் ஆனால் என் சத்துருக்க நீங்களாக்கி ரச்சிக்கப்படுவேன் மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது துச்சன பிரமாணம் என்னை பயமுறுத்தது கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது எனக்கு உண்டான நெருக்கத்திலேயே கத்தையை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அவைமிட்டேன் அவர் தமது இருந்து என் சத்தத்தை கேட்டார் என் கூப்பிடுதல் அவர் சந்தைகள் போய் அவர் செவிகளில் ஏறிற்றே அப்பொழுது பூமி இருந்தது அவர் கோபம் கொண்டபடியால் பருவதங்களில் நத்தி பரங்கள் குலுங்கி அசைந்தது அவர் நாசியிலிருந்து புகையிலுமி வாயிலிருந்து பற்றிக்கிறாக்கின்னு புறப்பட்டது அதனால் தழல் மூண்டது வானங்களை தாழ்த்த இறங்கினார் அவர் பாதங்களின் கீழ் காரூர் மூண்டது கேருவின் மேல் ஏறி வேகமாய் சென்றார் காற்றின் சட்டைகளை கொண்டு பறந்தார் இருளை தமக்கு மறைவிடம் அமைக்கினார் கரும்புணர்களையும் ஆகாயத்து கார்மேகங்களையும் தம்மை சூழக்கூடாது அமக்கினார் அவருடைய சததி பிரகாசினால் அவருடைய மேகங்கள் பறந்து விழகிற்றே கல்மலையும் தள்ளும் விழுந்தது கத்தர் வானங்களே கும்பிடுந்தா உன்னதமானவர் தமது சததியை துணிக்க முன்னினார் கல்மலையும் நெருப்பு தள்ளும் விழுந்தது அவர் தமது அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார் மின்னல்களை பிரயோகித்து அவர்களை கலங்க பண்ணினார் அப்பொழுது கத்தாவே உம்முடைய கண்டித்தத்தினாலும் உம்முடைய நாசின் சுவாசு காற்றினாலும் தண்ணீர்களின் மதவுகள் திற உண்டு பூதளத்தின் அசிபாரங்கள் காணப்பட்டது உயரத்திலிருந்து கை நீட்டி என்னை பிடித்து ஜலபிரவகத்தில் என்னை தூக்கிவிட்டார் என்னிலும் அதிக பெலவானாயிருந்தும் என்னை என் பலத்த சத்துருக்களுக்கும் என்னை பகைகிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார் என் ஆபத்தின் ஆட்களில் என்னை எதிர்த்து வந்தார்கள் கர்த்தர் எனக்கு ஆதரவாக இருந்தார் அவர் என்னை விசாலமான இடத்திலே கொண்டு போய் என் மேல் பிரியமாய்ந்தபடியால் என்னை விடுவித்தார் கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார் என் கைகளின் சுதந்திரத்துக்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார் கத்தருடைய வழிகளை கை கொண்டு வந்தேன் நான் என் தேவனுக்கு துரோகம் அணிதல் இல்லை அவருடைய நியாயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன் அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளி போடுவதில்லை அவர் முன்பாக நான் மன உண்மையாக இருந்து என் துர்க்குணங்களுக்கு விளக்கி காத்து கொண்டேன் ஆகையால் கத்தரின் நீதிக்கும் தம் கண்களின் கைகளின் சுகந்தத்துக்கும் தக்கதாக எனக்கு சரி கட்டினார் தயவுல தய தயவுலருக்கு நீர் தயாலாளராகவும் உத்தமருக்கு நீர் உத்தமராகவும் புனிதருக்கு நீர் புனிதராகவும் மாறுபாடு உள்ளவர்களுக்கு நீர் மாறுபாடு உள்ளவராகவும் தோன்றுகிறீர் தேவரி சிறுமி ரசிப்பீர் ரச்சிப்பீடு கண்களை தாழ்த்துவீர் தேவரின் என் விளக்கை ஏற்றுவில் என் தேவநாயகத்தை வெளிச்சமாக்குவார் உமாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் தேவனுடைய வழி உத்தமானது கத்தருடைய வாசனம் புடமிடப்பட்டது அவரை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார் கர்த்தரை அல்லாமல் தேவன் யார் நம்முடைய தேவனுமன்றி கல்மலையும் யார் நீ அவர் என்னை பலத்தால் இடை கட்டி நான் நடக்கிற வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே என் கால்களை மான்களுடைய கால்கள் போலாக்கி என்னுடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார் வெண்கல வில்லும் என் பியங்களால் வளையும்படி யுத்தத்திற்கு என் கைகளை நீர் பழக்குவிக்கிறீர் உம்முடைய ரசப்பின் கேடத்தையும் எனக்கு உடைய வலது வாழ்ந்துகிறம் என்னை தாங்கிறது உம்முடைய கருண்யம் என்னை பெரியவனாக்கும் என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்குகிறீர் நான் என் சத்துக்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடித்து நிர்மூலமாக்கும் வரைக்கும் திரும்பேன் என் பாதங்களின் கீழ் விழத்தக்கதாக அவர்களை வெட்டினேன் யுத்தத்திற்கு நீரனை பலத்தால் இடை கட்டி என் மேல் எழுமினர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர் நான் என் பகைனரை சங்கரிக்கும்படியாக என் சத்துக்களின் பிடரியை எனக்கு ஒப்பு கொடுத்தி அவர்கள் கூப்பிடுகிறார்கள் அவர்களை ரசிப்பார் ஒருவரும் இல்லை அவர்கள் கத்தரை நோக்கிடுகிறார்கள் அவர்களுக்கு அவர் உத்தரவு கொடுக்கிறதில்லை நான் அவர்களை காற்று முகத்திலே பறக்கிற தூளாக இடித்து தெருக்களில் உள்ள சேற்றை போல் எரிந்து போடுகிறேன் ஜனங்களின் சண்டைகளுக்கு நீரினை தப்பித்து ஜாதிகளுக்கு தலைவனாக்குகிறீர் நான் அறியாத மக்கள் என்னை சேவிக்கிறார்கள் அவர்கள் என் சத்தத்தை கேட்டவுடன் என கீழ்ப்படுகிறார்கள் அந்நியரும் எனக்கு இச்சகம் பேசி அடங்கிறார்கள் அந்நியர் முனை விழுந்து போய் தங்கள் அறங்களில் இருந்து தத்தளிப்பாய் புறப்படுகிறார்கள் கர்த்தர் ஜீவன் உள்ளவர் என் கண்மலையானவர் துதிக்கப்படுவாராக என் ரசிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக அவர் எனக்காக பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை கீழ்படுத்துகிற எனக்கு கீழ்படுத்துகிற தேவனானவர் அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர் எனக்கு விரோதமாய் எழும்பிறவர்கள் மேல் நீரினை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு தப்பிக்கிறேன் இது நிமித்தம் கத்தாவே ஜாதிகளுக்குள்ளே உண்மை துதித்து ஜனங்களுக்குள்ளே ஆமத்திற்கு சங்கீதம் பாடுவேன் தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கும் மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவிதுக்கும் அவன் சந்ததிக்கும் சாதாக்காலுக்கும் கிருவை செய்கிறார்